Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு வேலை தேடுறதுன்றது மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்குது. எங்கெல்லாம் என்ன மாதிரி வேலை கிடைக்கும், என்ன மாதிரி வேலைகள்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை நம்ம ஈஸியாக எங்கெல்லாம் நமக்கு கவர்மெண்ட் ரிலேட்டடான வேலைகள் இருக்குதுன்றதை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதற்கு ஒரு சூப்பரான ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் சொல்லிட்டு ஒரு website link இருக்குது. அந்த வெப்சைட் லிங்க்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா அதில் வாட்ஸ்அப் குரூப் ஒன்று அவங்க வச்சுருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு அதில் வந்துட்டு QR code ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்துட்டு என்ன மாதிரி ஜாப்ஸ் அவைலபிள் இருக்குது, எங்கெல்லாம் கிடைக்குது, அப்புறம் அதை ஜாப் பற்றின டீட்டெயில், இதை மாதிரி எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு வேலை தேடும் இளைஞர்களுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல ஒரு விஷயம். இதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் வந்து வேலை எங்கெல்லாம் இருக்குது, என்ன மாதிரி ஜாப்ஸ் எல்லாம் இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும் ஈஸியானா, இதை மாதிரி நீங்கள் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் எல்லாமே வரும். ஸோ அதில் உங்களுக்கு சூட்டபுளான ஜாபை நீங்கள் எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.